அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். ஒரு பெண் தன்னையும் காத்துக்கொண்டு தன்னை சார்ந்திருக்கின்ற கணவன் குழந்தைகளையும் காத்துக்கொண்டு சோர்வில்லாதவளாக இருப்பவர்தான் பெண்மணி என்று வள்ளுவ பெருந்தகை பெண்களை உயர்த்தி கூறியுள்ளார். இன்று பத்திரிகைகள் தினம். நேற்று பத்திரிகையில் படித்த செய்தி ஒன்று என் நினைவில் வருகிறது, அதை சொல்ல விளைகின்றேன். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்திலே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலே காரையாறு என்ற ஒரு இடத்திலே சுஜிதா என்ற ஒரு பெண்மணி, அவருக்கு 3 குழந்தைகள். முதல் மகன் மற்றும் கணவன் வெளியூரிலே வேலையில் இருக்கின்றார்கள். இரண்டாவது மகன், மூன்றாவது மகன், தான் தன் தாய் வயதான தாயார் ஆகியோர் ஒரு வீட்டிலே தங்கியிருக்கிறார் காரையாறு பகுதியிலே. இதில் மூன்றாவது மகன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரால் நடக்க முடியாது. அவர்கள் வீட்டு கதவானது சற்று நலிந்த நிலையில் இருக்கும். நேற்று இரவு பார்த்தீங்கன்னா, முந்தானத்து இரவு அவர் வீட்டிற்குள் ஒரு புலி, பெரிய புலி வந்து விடுகிறது. ஏனென்றால் பக்கத்திலே முண்டந்துறை களக்காடு புலிகள் சரணாலயம் இருக்கிறது. ஒரு புலி வீட்டுக்குள்ளாரே வந்துடுதுங்க. உடனே வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அந்த பெரிய பையன் எந்திரிச்சு ஓடுறான். ஓடி போய் பின் கதவை திறந்து விட்டு லைட்டை போட்டுறான். லைட்டை போட்டோன்னே அந்த புலி வந்து அந்த மாற்றுத்திறனாளி மகனால் ஓட முடியல. உடனே அவனை கடிக்கிறதுக்கு போகுது. அப்போ தாய், தமிழ்நாட்டு பெண்மணி, புலியை முரத்தால் துடைத்து அடித்த பெண்மணி அல்லவா, அந்த கலித்தொகைகளை சொல்லியிருப்பார்கள். அப்போ அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, அப்படி வீரமாக எந்திரிச்சு ஓடிடுறாங்க. அப்போ அந்த முதல் மகன் வந்து ஒரு பெரிய கூடை எடுத்து தன்னுடைய தாயிட்ட போடுறாங்க, இந்தாம்மா வச்சுக்க அப்படின்னு. உடனே அந்த கூடையை எடுத்து அந்த புலியை ஓங்கி சாத்துறாங்க பாருங்க. அந்த புலி பயந்து ஓடுதுங்க. இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. முந்தா நேற்று பேப்பரை பாருங்க. அப்போது அதைத்தாக திருவள்ளுவர் சொல்கிறார், தற்காத்து தன்னையும் காத்து தற்கொண்டான் பேணி. தற்கொண்டான்னா இந்த இடத்துல கணவன், கணவனோடு சேர்ந்து அவருடைய குழந்தைகளையும் குறிக்கும். அப்போ குழந்தைகளையெல்லாம் காத்து, இந்த மாற்றுத்திறனாளி மகனை விட்டுருந்தா புலி கழுத்தை புலி தூக்கி இருக்குங்க. அப்போ அந்த குழந்தையையும் காத்து, இது இந்த வரிகோட அர்த்தம். தற்காத்து தற்கொண்டான் பேணி. சொற்காத்து சோர்விலால் பெண் அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கு போகும். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி ஒரு சொல்லு கூட பேச மாட்டாங்க கோவலன்கிட்ட எதிர்த்து. கோவலன் 10 வார்த்தை சொன்னால் கண்ணகி ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாள். அப்போ இறுதியில் கொலைக்கள கதையில் கோவலன் தலை துண்டிக்கப்பட்ட செய்தி கண்ணகி தெரிந்தவுடன் ஒரு சிலம்பினை கையிலேந்தி தலைவிரி கோலமாக அரசனையே கேள்வி கேட்குறாங்க. ஏன்னால் தன்னுடைய கணவன் கள்வன் என்ற ஒரு பழிச்சொல் வந்துவிட்டது. அந்த பழிச்சொல்லை நீக்க வேண்டும், நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தேராமன்னா செப்புவது உடையேன், ஆராயாமல் முடிவெடுத்த மன்னா நான் சொல்வதை நீ கேள். அரசனையே அந்த அம்மா எவ்வளோ பெரிய கேள்வி கேட்குது பாருங்க. கணவன்கிட்டயே பேச தயங்கின ஒரு அம்மா அரசனையே ஏற்றி கேள்வி கேட்டு கடைசியில் அரசனே சொல்லிட்டான், யானோ அரசன் யானே கள்வன். எப்படி பார்த்தீங்களா? அதை பிரித்து சொல்லுங்கள். யான் நோ அரசன், நான் அரசனே கிடையாது, ஆனால் நான் தான் கள்வன் என்று மன்னனையே ஒத்துக்க வச்ச சொற்காத்து சோர்விழல். சோர்வே இருக்காதுங்க பெண்களுக்கு. காலையில் எழுந்து இரவு வரையில் வீட்டு வேலை, தன்னுடைய அன்றாட பணிகள் அனைத்தையும் செய்யக்கூடியவள் தான் ஒரு பெண் என்று வள்ளுவர் மிகவும் அருமையாக கூறுகின்றார். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழல் பெண். எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. பெண்களை உயர்த்தக்கூடிய இந்த திருக்குறளை நாமும் படித்து மகிழ்வோம். நன்றி.